ஓட்டி மகன் எப்படி தாயே ஒழுக்கமாயிட்டானே?
ஆயிட்டாருங்கப்பா.
எல்லாம் குஞ்சு குழந்தையுமா வந்து உள்ள பூந்ததுரா தாயே என்ற வட்டிக்குள்ள பூந்து இருபத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஆகி போச்சு இல்லையா?
ஆமாங்கப்பா, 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 ஆமாங்கப்பா,
குஞ்சு குழந்தையுமா வந்து உள்ள பூந்ததுரா.
ஆமாங்கப்பா,
இன்னைக்கு வளர்த்தி ஆளாக்கிட்டு ரெண்டு தனி மரமா வந்து நின்னுச்சு தோப்பாக்கி இன்னைக்கு வாரிசுகளை கொடுத்து இன்னைக்கு அரசாங்க பதவி ரெண்டு பேர்த்துக்குமே அரசாங்க வேலையை வாங்கி கொடுத்து இன்னைக்கு வண்டி வாகன சொத்து சொத்தோட கொண்டு வந்து நிறுத்தி அழகு பார்த்திட்டா இவ குறும்பு பண்றான் பாத்தியா?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, அப்பா, ஆமாங்கப்பா, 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 ஆமாங்கப்பா,
எனக்கு அது ஆகாதுல்ல,
ஆமாங்கப்பா.
மாறிக்கோணும். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க,
என்னடா இப்படி சொல்றேன்னு வருத்தப்படாத. இங்க நிக்கிற வேலை தெரிஞ்சுக்கணும்ல, பொழைக்கிற வழி பாருப்பா.
சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரிங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம். துப்பா என்னை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு குடி சக்கரை கொண்டு வந்து கொடுத்துருக்குற.
ஆமாங்கப்பா.
அம்மாவாசை அன்னைக்கு எல்லா மக்களுக்குமே என் அபிஷேக பால்ல கலந்து கொடுத்துருங்கடா.
அப்பா,
புரிஞ்சுதா? பொன்னாளுக்கு அந்த அத்தனை பேரும் குடிச்ச சந்தோஷம் உன்ற பட்டி குளிர்ந்து போயிருக்கும்.
சரிங்கப்பா. அப்பா, சரிங்க.
புரிஞ்சுதா? வேற என்னமே தொழில் முறையில கொஞ்சம் மேல இருக்கிற கொஞ்சம் அட்டியான கொடுமைப்படுத்திட்டு இருக்கிற.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
மூணு நாள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் என்ன நடக்குதுன்னு பாத்துக்க. நீ பாட்டுக்கு அமைதியா இரு. புரிஞ்சுதா?
சரி, சரிங்கப்பா,
இந்த போ, போய் பொழப்ப பாரு. கூட வந்து நிக்கிறேன் போ.
சரிங்கப்பா.
ஊட்டி அடியா விண்ணம்பட்டு நிக்குது. விண்ணம்பட்டதோடு சேர்த்து கொடு. பட்டியாத்த பெத்த தாய்க்கு கொஞ்சம் பங்கப்பட்டு நிக்குது. அதையெல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பிள்ளையார் சொல்லி போட சொன்ன போட்டுட்டியா? போட்டீலா? மணி கட்டுறது நான் தான். புரிஞ்சுதா? இந்த அம்மாவாசைக்குள்ளவே கட்டிடுவேன். அம்மாவாசைக்குள்ள கொட்டி ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பார்த்து பேர் வாங்கி கொடுத்து பாட்டி இது பால் பொங்குதப்பா சோடி கலசப்பா நிறுத்தி வெளிநாடு முடிக்கிட்டு நீ. வெளிநாடு போயிடுறியா? எந்த ஊரு? துபாய் போன எனக்கு என்ன செய்வேன்? என்னமோ செய். புரிஞ்சுதா? உன்னை ஜோடி கலசமா முடிக்கிட்டுறப்பா துபாய் அனுப்புறேன்னப்பா. புரிஞ்சுதா? சொன்னது புரிஞ்சுதா? புரியலையா? அனுப்பலாமா? தாயே கோயம்புத்தூர் உண்டாலியா தாயே பட்டி படுதான் சாஞ்சி வச்சப்பா. புரிஞ்சுதா? நோய் நொடி இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல. ஒரு பணம் வந்தா ஒவ்வொரு பணம் தண்டா. நீ மொத்தத்தை சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதுன்ற தங்கா. இது எல்லாம் மீட்டு கொடுத்து முதல் நோவு நொடியை மாத்து, பத்து பணத்தை வரவு கொடு, சிக்கலுக்கு மீட்டி கொடு அப்படின்னு வந்து கேட்டு நிக்குதாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா. கட்ட வெடி வெடிச்சு வெடிக்காலம் உன் இல்லம் வந்து சேருவனப்பா. பொன்னால் இல்லத்துக்கு வருவேன். சுத்தமா வைக்க சொல்லு. நான் வந்ததுக்கு அடையாளம் பன்னீர் வாடை வருமப்பா.
பன்னீர் வாசம். நான் வந்து விளையாடிட்டு வருவேன். அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு பேர் வாங்கி கொடுத்தனாயா குளம் தலையுது. நான் இருக்கிறேன். எனக்கு என்ன செய்ய?
நீங்க என்ன கேட்டாலும் சரி.
நீ என்னமோ பண்ணிக்கோ, நீ என்னமோ மனசுல வேற நினைச்சிட்டு இருக்குதப்பா, அதை செஞ்சிருக்கு.
சரிங்க.
அது போக எனக்கு பிடிச்சது உம் இந்த அப்படி இந்த தாய் இந்தா போ.
அச்சா.
ம் ஈச்சனாரி ஈச்சனாரி என்னாச்சு?
அத்தை அத்தை.
போறவன் ஈச்சனாரி
ஈச்சனாரி இன்னும் போகலைங்க.
ஓவனும்ல துப்பிக்காய் போட்டுட்டு நிக்கிறானாயா?
போவணும்
உனக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லை, புரிஞ்சுதா? இருந்தாலும் நான் சொல்றேன் பாரு, ஒரு காரணம் இருக்குது தாயி, புரிஞ்சுதா?
சரிங்க.
நீ போய் இன்னொரு அஞ்சு நாளுக்குள்ள கும்பிடலினா இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சக்தி பாக்கு நீ வேணா ராத்திரி போய் படு, வெடிக்கால பார்த்தீங்கன்னா விட்டுட்டு வெளியே தான் கிடப்பா, தூக்கிட்டு வந்து வெளியே படுக்க வச்சிருவானப்பா, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க.
இருக்கிறானா இல்லையான்னு தெரியணும் இல்ல, கருப்பன் சொல்றது நெசமா பொய்யான்னு தெரியணும் இல்ல, அதனால போய் கும்பிட்டு போட்டு வந்து காரணம் இருக்குது தாயி.
ஆமாங்க. ஆமாங்க. சரிங்க.
இந்தா தாயே குழப்பிக்காது போ, புரிஞ்சுதா? இங்க வா, இந்த அப்படி குளம் தலையுதாயா போ வரம்போ. ம் அடியா ஏமாந்த பொழப்புக்கு வழிதேடி வந்து நிக்கிறப்பா, இல்லையா?
பேசு. ஆமாங்க. ஆமாங்க.
நான் சொன்ன மாதிரியே நான் சொன்ன மாதிரியே ஏமாந்த பொழப்புன்னு முதலே சொல்லிக்கிறேன், நொண்டி கட்டுன்னு சொல்லிக்கிறேன், ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி தர்றேன்னு சொல்லிக்கிறேன்.
சரி. ஆமாங்க.
இவ்வளவு நாளா ஏமாந்தது போது ஒரு திசை காமிக்கிறேன், அந்த திசையில போயிட்டு கொடுத்தேன், புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார்.
இந்த அப்படி தகிரிமா போ.
சரிங்க சார். சரி.
அதே மாதிரி இது அவசரப்படுறைய பொன்னாளுக்கு மங்கிலிக்காய்க்கு கொஞ்சம் நோவு நொடியோட நிக்குது.
ம் சரி சார். சரிங்க. ஆமாங்க சார்.
மூணு அம்மாவாசைக்கோ புள்ளிபா துள்ளி விளையாடுற மாதிரி விளையாட வச்சு இதே பட்டியல் நின்று உன்ற பொண்ணால காப்பாத்தி கொடுத்துட்டு அப்படின்ட்டா எனக்கு திருவிழா அன்னைக்கு உசுறு புசுறு போசு கொடுத்து மக்களுக்கு போ வரும்.
சரி. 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 கொடுத்துறேன் சார்.
ம் தாயே போட்டி மகளே, இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியே, இல்லத்துக்குள்ள நோவு நொடி மீற மாட்டேங்கிறாயா? அதே மாதிரி ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாய் நிக்கிறாயா? அதே மாதிரி இந்த ஒரு சிக்கல்ல சிக்கி அது முழுகி போயிருமா இல்ல கைக்கு வந்து சேருமா அப்படின்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஏமாந்த பொழப்புக்கு சொல்றேன், அந்த பொழப்ப மீட்டு கொடுத்துறேனாயா, அதுக்கு உண்டான வருமானத்தை கொடுத்து அதுக்கு ஒரு கணக்கு பண்ணி அந்த கணக்குல இருந்து மீட்டு உங்க கையில ஒப்படைச்சு கொடுத்தாரு. இது சத்திய வாக்கு. அது போக இல்ல மத்திரை தடுமாறிட்டு நிக்குதே, உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு பேச்சு கும்பிட்டியா கும்பிட்டியா? ஒரு பச்சை சேலை வாங்கி தரேன்னு கும்பிட்டியா? அதுன்னு ஒன்னும் செய்யலையா?
பச்சை சேலை அவளுக்கு பிடிச்சது பேச்சு, பேச்சு கும்பிடுறவா, புரிஞ்சுதா? பேச்சு ஆயா பச்சை சேலை விரும்புறவா, புரிஞ்சுதா? அவளுக்கு ஒரு முறை ஒண்ணு போட்டு கும்பிட்டு ஒன்பது ஆண்டு காலத்துக்கு மேல ஆகுதாயா, புரிஞ்சுதா? சில காரியம் நடத்தணும்னு மறந்துட்டேன். இப்போ அவ பச்சை சேலை வேணும் பச்சை சேலை வேணும்னு வந்து போய் நின்றுட்டு இருக்கிறவ. செஞ்சு போடணுமாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி நீ வாரக்கெடு வர வேண்டாம். மானா மதுரை ஒண்ணு கலங்க வேண்டாம். நாலு அமாவாசை என் பட்டியல வந்து நில்லாயா வர நீங்க பேச மாட்டீங்களா? வந்து நின்னுட்டு அப்படின்னா விட கொடுத்துறேன்னாயா, புரிஞ்சுதா? ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா எல்லாத்துக்குமே வாரக்கெடுவு அமாவாசை கெடுவு சொல்றேன் அப்படின்னா அதோட அத்துட்டுருவனாயா, புரிஞ்சுதா? ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, ஒரு தடவை போறேன். அங்க இருக்கிற விழா ஓட்டி இருக்கிற சிக்கலுக்கு விழா ஓட்டிடுவனாயா. நான் சொன்ன கெடுவுக்கு வந்து என்னை கையேந்திட்டு போனா போது, மாத்ததை அத்தனை மீட்டு உன் கையில ஒப்படைக்க வேண்டியது எண்பது ரூபாய். அதோட நீ நீ என்னை தேடி வந்த பிரச்சனை முடிச்சு கொடுத்துருவேன், புரிஞ்சுதா? வர்ற அமாவாசையை வாரக்கெடுவு வேண்டாமாயா. அமாவாசை போஸ்ட் சாமானத்தோட ஒன்பது கனி மஞ்சத்தூள் இவ்வளவு மஞ்சத்தூள் கட்டி கொண்டு என் பட்டியல சேர்த்து அத்தனைக்கு விட கொடுத்துறேன், காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன், மீட்டு கொடுத்துறேன். இந்த அப்படி போறேன். சொன்னது நெசமா பொய்யா? போறோம். தாயே பொட்டி மகள, நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று அக்னி கையிலே இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னி உடைச்சு பேசிட்டா
ஒருத்தே சொல்லிடுங்க சார்.
உடைச்சா சொல்லிட்டுமா? தாயே நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறியா? ஏமாந்த போல பொழைச்சிட்டியா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி இன்னைக்கு மங்கிலிய விண்ணப்பட்டு போயிடுதாயா, புரிஞ்சுதா? உனக்கு போட்டிக்கு ஆள் வந்துருச்சு. உன்ற குடும்பத்தை விட்டு போட்டு இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்கிறானாயா, சவால் போட்டுட்டு நிக்குது. வரமாட்டேன் தேற மாட்டேன் எப்படியோ எக்கடை கட்டி போ அப்படின்னு சொல்லி நீ சவால் போட்டுட்டு நிக்கிறாயா. இதை மீட்டு கொடுத்து என்ற பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? தாயே ஒரு பொண்ணானாலும் அவன் பிடிச்சவராயிட்ட, புரிஞ்சுதா? அவன் நல்லவனாயா, புரிஞ்சுதா? மருந்து மாயத்தை வச்சு முளைக்கு போட்டாங்க. என்ன அந்த மருந்து எப்படி வெளியே வருதுன்னு பாரு. ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, ஒண்ணு சேர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? ரெண்டு குழந்தைய வச்சுட்டு படாத பாடு பட்டுட்டு நிக்கிறேன் என்ற தங்கா இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறாயா, தனி மரமா நிக்கிற, எனக்கு தோப்பாக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. தோப்பாக்கி துறவு பண்ணி கொடுத்துறேன்னாயா, புரிஞ்சுதா? என்ற வட்டிக்கு நீ அப்படித்தான் வர்றான் வாரான் முறை செலுத்தி போயிரு.
சரிங்க
மூணு அம்மாவாசை வந்து நிற்கும், கதறிட்டு வரும், புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரி.
சண்டை போட்டு கூடாது.
சரிங்க.
என்ன வர்ற வாரம் பூசு சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் பதினோரு மஞ்ச கொம்போட கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கி போதாயி. வர்ற வாரம் கட்டை உடைக்கிற, கட்டை உடைச்சு இந்த கருப்பை நான் அடையாளம் போடுறேன். தேடி வரும் கண்ணு காலை பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
அம்மா வா, இப்படி வா. வாங்க.
அம்மா போங்க, இப்படி போங்க, இப்படி போங்க.
தாயே பொண்ணா, பொன்னாளுக்கு நல்ல நேரம் வந்துருச்சப்பா, புரிஞ்சுதா?
சரி சரிங்க சரிங்க
நல்ல நேரம் வந்துருச்சு. ஒரு சிக்கல் ஒண்ணு இருக்குது, அந்த சிக்கலுக்கு உங்க குடும்பத்துல சொல்றேன், புரிஞ்சுதா?
சரி சரிங்கப்பா.
ஒரு சிக்கல் ஒண்ணு இருக்குது, அந்த சிக்கலை முடிச்சு கொடு.
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஏன்னா எல்லாம் நின்னுட்டு இருக்கிறாங்களா, உட்கார வச்சிட வேண்டியதானே? உட்காந்துக்கலாம்ல, உட்கார பிரிமிக்கிற இருந்தா உட்கார சொல்லு.
அப்படியே கொஞ்சம் பின்னாடி தள்ளி அப்படியே உட்காந்து.
மனப்பொருளா பேசுறேன். இந்த குடும்பத்துல ஒரு சிக்கல், இந்த சிக்கல்ல இருந்து மீட்டு கொடு.
சரிங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்க ஆமாங்க
ஏமாந்த பொழப்பு, அந்த ஏமாந்த பொழப்பு இப்பதான் கொஞ்சம் உஷார் ஆயிருக்குது, உண்டா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க
என்ன எப்படிங்கிறது தெரிஞ்சாச்சு. இதுல இருந்து என்னை மீட்டு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடு, அட விடு, வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்க ஆமாங்க.
கத்திரிச்சு பாரு நம்பரு, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஐயே பாலத்துக்கு கருப்ப தாயின் தப்புமா நான் இருக்கிறேன் தகுதிமா.
சரிங்கப்பா.
ஓ உடைக்கல, மீட்டு கொடுத்துட்றேன், நல்லபடியா பேர் வாங்கி கொடுத்தோம்னாயா.
சரி சரிங்க சரிங்க
தாயும் வெளிநாடு போறவா, புரிஞ்சுதா?
சரிங்க.
ஐயனும் அம்மாலும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? ஒன்னாலுமே அப்ப கூட ஏன் துக்கோனே அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை உள்ளூர் மாப்பிள்ளையவே நல்ல மாப்பிள்ளைய அமையவனு அப்படி ஐயோ வெளிநாடு போறவா ஏறாப்பிள்ளை பறக்கிறவ தாயி நீ, புரிஞ்சுதா தாயி?
சரி சரிங்க. அமைதியா. சரிங்க.
அழகு பார்த்து போறேன்னு பாரு, தப்பிச்சுக்கோ. இந்தா இது அப்படியே மென்னு தின்னு புரிஞ்சுது, பத்திரம் வச்சுக்கோ. போ வரம். ம் அட ஓட்டி மக, இன்னைக்கு பாட்டி அத்தனையுமே இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து இன்னைக்கு அட ஓட்டி மக என்ன ஒண்ணுமே முடியல, பத்து பணம் வந்து கைக்கு சேர மாட்டேங்குது, தோட்டதெல்லாம் நட்டமாகுது, இல்லத்துக்குள்ளார அப்படி இப்படின்னு இருக்குதுன்னு சொல்லி என்கிட்ட வருதி வந்து கேக்குது, உண்டா இல்லையா?
ஆமாம். ஆமாங்கப்பா. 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 ஆமாங்கப்பா.
அதே மாதிரி ராத்திரி நேரத்துல நடக்கிற மாதிரி சத்தம் கேட்குமா, துடுப்புடு துடுப்புடு துடுப்புடுன்னு, உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அட குட்டியே விட்டாங்கப்பா.
சரிங்க.
குட்டி குட்டினா தெரியுமா என்ன?
சரிங்கப்பா. ஏன்
குட்டிச்சாத்தா, புரிஞ்சுதா? குட்டிச்சாத்தான் ஏற்கனவே கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கல்லு வந்துழுது, புரிஞ்சுதா?
சரி சரி
சரி, ஒரு பூ ஏற முடிஞ்சு இன்னைக்கு என் பட்டியல் வந்து நின்னுட்டேன். கட்டை உடைச்சிடலாம் நாயம், உடைச்சவன் முடிக்குட்டலாம், முடிக்குட்டுன்ற பட்டி ஆலாமரம் தலையமா தலையை வச்சு
சரிங்க. சரிங்க.
சரிங்கப்பா.
அடியானுக்கு காரியத்தை முடிச்சு
சரிங்க.
சரிங்கப்பா.
எட்டு நாளுக்குள்ள அதை மாற்றத்தை தரேன் நாயம்.
சரிங்க.
சரிங்கப்பா.
எட்டே நாளுக்குள்ள அதை முடிக்கி நான் பேர் வாங்கி
சரிங்கப்பா.
சரிங்கப்பா.
இதே பட்டியலுடைய தங்க விக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு
சரிங்கப்பா.
சரிங்கப்பா.
நான் ஜோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறேன் நாயா,
சரிங்கப்பா.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
சரிங்கப்பா.
குட்டி முடிக்கி அந்த சத்தம் நீ வராதே, ஓடிட்டு ஓடியான்ட்டு இருக்கிறான் பாரு, அது வராது.
சரி. சரிங்கப்பா. சரிங்கப்பா. ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
உனக்கு கருக்கு விருக்குன்னு பாயா, இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
உனக்கு கருக்கு விருக்குன்னு பாயா.
ஆமாங்கப்பா.
அதே மாதிரி தொழில் முறைக்கே போனாங்க எக்கடா போய்க்கிட்டு அப்படிங்கிற மாதிரி விட்டேத்தியா நிப்பானாயா,
ஆமாங்கப்பா.
ஆமாப்பா.
புரிஞ்சுதா? மொத்தத்துல இன்னைக்கு படுகளம் ஜாஞ்சி நிக்குது, வளைச்சு முடுக்கலாம் இல்ல அப்படின்னு எடுத்து என்ற பாத கொள்ள போட்டு அமுத்திக்கிறேன்.
ஆமாங்க.
என்ன உன்னை வாழ வைக்க வேண்டியது எம் பொறுப்பு, வந்து நெல்லு முடிச்சு கொடு.
சரிங்கப்பா. சரிங்க.
சரி.
முன்னாடி ஒண்ணு கட்டி மத்ததை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
இந்த
ம்.
செல்வா வரம்பு.
பக்கத்துல பைக்.
தாயே நோவு நொடி அப்படின்னு வந்து செத்து வந்து நின்னையா இல்லையா?
ஆமாம்ப்பா. ஆமாம்ப்பா.
எத்தனையோ மருத்துவத்துக்கு போய் எத்தனையோ தேவா எத்தனையோ போய் நல்லது பண்ண முடியல, நாம செத்து போயிட மாட்டேங்குதே, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கடைக்கூர்ல கற்பனை நம்பி வந்து நிக்கலாம் அப்படின்னு வந்து நின்னா நான் உசுர காப்பாத்தி கொடுத்துட்றேன், உனக்கு நல்லது பண்ணி கொடுத்துட்றேன், பயப்படாதேன்னு சொன்னேன். இப்ப எப்படி கொண்டு வந்து நிறுத்திக்கிறேன் பாத்தியா? தங்க விக்கிற மாட்டேன் அலங்கரிச்சாச்சப்பா, புரிஞ்சுதா? இன்னும் இன்னமும் தாயி என்ற திருநாளுக்குள்ளார உனக்கு தீர்க்காயுசு குத்திர போட்டு மனசுக்குள்ள ஒரு காரியத்துக்கு குத்த போட்டு புலம்பிட்டு நிக்குது. அந்த காரியத்தை மனம் முடியாம உனக்கு மீட்டு தரேன். இது சத்திய வாக்கு. இதா புடிச்சுக்கோ. ஓ வரமா அதே மாதிரி செஞ்சிரு, விட்டுறா பாரு, எடுத்துக்காயா, கலங்க வேண்டாம் தாயி, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
ஆ ஆ
வாங்க சாமி, வாங்க.
முறையை அனுப்பு. என்னயா நோவு நொடி இல்லத்துக்குள்ள மேல மாட்டேங்குது, ஆதாயமும் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது, இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் தடுமாற்றமா நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா? கொஞ்சம் அழிச்சு பாக்குறாங்க ஆயா, புரியுதா? நான் இருக்கிற போது பாடம் கப்பிச்சுட்டு பாடம் கப்பிச்சுட்டு அதெல்லாம் யார் எவன்னு சொல்ல மாட்டேன், நீங்க கண்டு தெரிஞ்சு, புரிஞ்சுதா? மதியத்துக்குள்ள விட கொடுத்துருந்தா, மதியத்துக்குள்ள விட கொடுத்து இந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொடுத்தா இது அப்படியே தலதேச தனி பாத்துரு தாயி பத்திரம் வச்சுக்கொண்டு ரசம் போட்டு குடிச்சுக்கோன்னு சொல்லு. கண்ணு தெரிய மாட்டேங்குதாம்மா, கண்ணு தெரிய மாட்டேங்குது இல்லையா? அப்ப நான் என்ன சொன்ன, மொட்டி கேட்டுன்னு சொன்னா இல்லையா? உனக்கு நோவும் இல்ல நொடியும் இல்லையா? மதியத்துக்குள்ள மாற்றத்தை கொடுத்துட்ற, புரிஞ்சுதா? ஓ நல்லது பண்ணி கொடுத்துட்டா எனக்கு என்ன செய்ய கண்ணடக்கம் ஐயா. போ வரமா. என்னதாயே குழப்பிக்கிட்டு நிக்குது என்ற தங்கம் குழப்பத்தில் நிக்குதே. அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதவா, மதியத்துக்குள்ளார பூத்து குழுங்க நந்தவனமா மித்து தந்துடும். ஐயா தொழில் முறையில ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டுனப்பா, இன்னொரு ஆதாயத்தை கொடுப்ப.
ஆமாப்பா.
தொழில் முறை இன்னொரு ஆதாயம் ஒண்ணு தேடி வருது, புடிச்சுக்கோ.
சரி சரி சரி
தேடியா வரும், புடிச்சுக்கோ. தொழில அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுத்துறேன்.
சரி
ஒண்ணு ஏமாந்த பழத்துக்கு வழி தேடி நிக்குது. இந்த அம்மா மாசிக்குள்ள அல்லையால பொத்து அழகு சூடு போட்டு அதுல இருந்து ஒரு ஆதாயம் மரபொருளா சொல்றது புரியுதா?
சரி.
அந்த ஆதாயத்துக்கு வழி பண்றேனப்பா. டாக்டர் டாக்டர் ஒருத்தர் ஏமாத்திட்டு நிக்கிற, அப்படி ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
ஆமாங்க ஆமாங்க. சரி
அதுல இருந்து என்ன முடிவுங்கிற முடிவுன்னா ஆதாயத்தை வாங்கியே தீருவான்.
சரி சரி சரி
ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். அம்மாவாசைக்குள்ள மாற்றத்தை கொடுத்துறேன், தொழில கை கொடுத்துட்டு இருக்கிற உஷாரா பிடிச்சுக்கோனே.
சரி.
அது போக பூமி பிரச்சனை எல்லா பிரச்சனையும் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
படிப்படியா படிப்படியா முடிச்சு கொடுத்தாரு, புரிஞ்சுதா?
சரி
இந்த மதியத்துல இருந்து ஒன்றை பட்டி பூத்து குலுக்கு நந்தவனமா வருவோம்.
சரி.
ம்
ஆமா, போ. வாங்க சாமி. வாங்க.
தாயி நோவு நொடிக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா, இல்லமும் பின்னம்பட்டு நிக்குதாயா. பெத்த கண்ணுங்க ஒரு பக்கம், மாடு ஒரு பக்கம், கண்ணு ஒரு பக்கம், தெசு மாதிரி நிக்கி அதெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாய்தாயா. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டு நிக்குதுதாயி. மதியத்துக்குள்ள மாற்றம் கொடுத்துட்றேன். நான் சொன்ன கடுப்புள்ளாரையும் உன்னை வாழ வச்சு கொடுத்துறேன். எல்லாம் சிக்கல் வேற மாதிரி ஆயா, அதெல்லாம் கட்ட உடைச்சிடணும். பட்டி விண்ணப்பட்டு நிக்குதாயா. இன்னைக்கு மாட ஒரு பக்கம், கண்ணு ஒரு பக்கம், தெசுமார் நிக்குதாயா. தெசுமார் நிக்கிற கண்ணு இன்னைக்கு தெசோட்டி குடுன்னு வந்து கேட்டு நிக்குதாயா. போனா சவால் போடுறாங்க. இந்த சவாலுக்கு விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற. நீ கைப்பற்றி கொடுத்தா நீ இந்த தப்பு இல்லாம நடந்துக்குவியா? கைவிட்டு போனதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே ஆராய்ச்சி பண்றாங்க. இனிமேல் ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ என்ன பயந்துகிட்டு நிக்கிற, மீட்டு கொடுத்துறப்பா. பாடம் கப்பு சுட்டு நீயும் மாய்க்கோனே, புரிஞ்சுதா? போ, நான் சொன்ன கடுப்புலாரே கொண்டு வந்து விட்டுருவேன். விட்டுட்டா என்ன செய்யும்? இதோ வரம்போ, பயக்காத. என்ன தேடி வருது பாரு. அடியா பாத்திர தொழில், பாத்திர தொழில் இல்லையா? உணவு பண்ற பாத்திர தொழில். இந்த பாத்திர தொழிலு இன்னைக்கு நலிஞ்சு போச்சு. பாட்டி இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குது. இன்னைக்கு கடன் தலைக்கு மேல ஏறி போச்சு. இது வந்து மீட்டு கொடுத்து தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி கடனையும் முடிச்சு கொடுத்து நான் பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? அதுக்காக ஒரு பூமி ஒண்ணு விற்கணுமா? வித்து போடலாம் பாரு. கொஞ்சம் நீ இறங்கி வா.
சரிங்கப்பா.
என்ன கொஞ்சம் இறங்கி வா. அங்க மீட்டு கொடுத்து மாத்தி கொடுத்துறேனப்பா. இந்த தை கடைசிக்குள்ளாரையும் முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
முடிச்சு முழு மனுஷன் ஆயிக்கோணும், புரிஞ்சுதா?
சரிங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த நொடியிலிருந்து உனக்கு அள்ளி கொட்டி அம்பாரம் பொறுத்தர தொழிலும் போக்குவரத்து எல்லாத்துக்கும் வச்சுக்கோ. இது எடுத்த அப்புறமா உனக்கு விஷயம் சொன்னப்பா. போ வரம்பு. அடியா வீடு கட்டலாமா அரமனை கட்டித்தரேன்னு உனக்கு சொன்னேன். இப்ப அரமனை கட்டலாமா வேண்டாமான்னு வந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறேன். படம் வரைஞ்சாச்சு. நடத்தா நான் தான் அரமனை கட்டித்தரேன்னு தானே சொன்னேன், கட்டி கொடுத்துறனாயா. அதே மாதிரி பெத்த கண்ணு இன்னைக்கு தொழில் முறைக்கு ஒரு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. எழுதி சொல்லு. ஆற ஓட்டி மக அதுல அரண்மனையில் உட்கார வச்சு அவனையும் வெளிநாடு அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. வெளிநாடு ஏரோப்ளேன் அனுப்பிச்சிடலாம். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அரண்மனைக்கு உத்தரவு போட்டாச்சு, அதையும் எழுதி சொல்லு, வாஷ் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சு வச்சிருந்தாயா. இதை நீ பத்திரமா வச்சுக்கோ. வா தாயி, எப்படி வேணாலும் பண்ணிக்க. புரிஞ்சுதா தாயி? ஐயா தொழிலெல்லாம் இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குது. மைக் செட் வேலையா இன்னைக்கு அந்த தொழிலும் நடக்கணும். காய்கறி வியாபாரம் இன்னைக்கு புதுசா ஆரம்பிச்சுக்கிறேன். அந்த அதேதான் முள்ளு முள்ளா தெரியுது ஒரு பழம்.
அண்ணாச்சி பழமா? அது தொழில் ஒண்ணு ஆரம்பிச்சுக்கிற, இது இருக்கவே காய்கறி தொழிலும் நடத்துற, எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு உத்தரவு போட்டனப்பா நடத்து, உனக்கு நான் அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தரேனாயா. அரண்மனை உனக்கு தவுந்துட்டு நின்னுச்சு, அந்த அரண்மனை கட்டித்தரேன்னு சொன்னேன், கட்டியாச்சப்பா. புரிஞ்சுதா? அது போக இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு பத்து பணத்துக்கு உத்தரவு போட்டு தருவனப்பா. பெத்த கண்ணை பத்தி கவலைப்படாத, மத்ததை நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா புரியலையா? நல்ல செய்தி வருது போ. அடியா தாயே போட்டி மகனே, இன்னைக்கு தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. பொண்ணா வாரிசு இல்ல, வாரிசு உடச்ச பெஸ்டா மறைச்சு பெஸ்டா. இன்னைக்கு பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா. வம்சாவளி தரையோன்னு பேர் வாங்கி கொடுக்கோன்னு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? நீ ஏன் எல்லா பக்கம் போயிட்டு வந்தாச்சு, கடைக்குள்ள கருப்பன் தான் துணை அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? யாராரா என்னென்னமோ எப்படி எப்படியோ சொல்லுவாங்க, அதெல்லாம் நீ விட்டுரு, நீ எம் பொறுப்புல விடு. ஒட்டி மேல உனக்கு வாரிசுக்கு கூட வந்து நின்று பேர் வாங்கி தந்துடுறேனாயா. இது சத்திய வாக்கு. இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு. கூடி சீக்கிரம் வகுத்துல கனி அரைச்சிருவனப்பா. புரிஞ்சுதா? நல்ல செய்தியோட வந்து இங்க சொல்லணுமாயா. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், இன்னைக்கு வரம் கொடுக்குறேன் பாரு. விட்டுறக்கூடாது. இதை இப்ப நீ மென்னுதுன்னு ராத்திரி படுக்கிறோம், மென்னுதுன்னு முழுங்கிரோணும். அடியா இதை நீ மென்னுதுன்னு முழுங்கிரோணும். புரிஞ்சுதா? மென்னுதுன்னு முழுங்கிட்டு இதை நீ உரிச்சு வாங்க, இதை நீ உரிச்சு தின்னு போடணும். அங்க இதை நீ உரிச்சு தின்னு போடணும். உரிச்சு தின்னுட்டு இதை தாயி நீக்கி இதை பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு தினம் கொஞ்சம் ராத்திரி படுக்கிற போது முழுங்கி போடணும். பல்லு பட்டுட்டா புள்ள, பல்லு படாத முழுங்கலின்னா பையன். இப்பவே கொடுத்துட்டு போறேன். புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம், நான் நிக்கிறேன்டா. தொழிலே கொஞ்சம் துணிஞ்சு நடத்தப்போம், பேர் வாங்கி கொடுத்துறேன் தாய். புரிஞ்சுதா?
மாறி சுத்தி எனக்கு இருந்துச்சு.
அச்சனை அன்னதானம்.
அடியா தாயே முறைக்கு உத்தரவு போட்டிருக்கிறனாயா.
சரி.
உத்தரவு போட்டு பட்டியல பேர் வாங்கி தரதுல மாற்றம் எல்லாம் கொடுத்தாச்சு. புரிஞ்சுதா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதே மாதிரி ஒரு சாமி ஒண்ணு போய் கும்பிட்டு வர சொன்ன, போய் கும்பிட்டு வந்துட்டியா? கும்பிட்டாச்சு, சந்தோஷப்பட்டுட்டா.
ஆமாம்.
புரிஞ்சுதா?
சரி
அதே மாதிரி விடாது, நீ கோவப்படக்கூடாது.
சரி சரி சரிப்பா.
புரிஞ்சுதா? அந்த ஆயாலையும் கும்பிடு, நான் இருக்கிறேனாயா. போ தொழிலு எண்ணி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல கைப்பத்தி குத்துற கோடிக்கணக்கான தொழில், அந்த தொழில் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி
கொஞ்சம் நீயுமே அப்ப சொல்லிட்டு அப்படி சொல்லி எல்லாம் ஒண்ணுக்கு ஒன்பது வைக்க கூடாது.
சரி சரி சரி
நியாயமா உண்டானது பேசு, முடிச்சு கொடுத்தறேன். இது சத்திய வாக்கு. இது வை வாகனம். இந்த தாய் போதுமா?
சரி.
ஓதாய் வர இந்தா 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 இதை கொண்டு எங்க வை. ஓ வரணும். ஐயா, ஏய் கல்யாண காரியம் நடக்கணும் இல்லையா? சொத்து பிரச்சனை முடியணும். அதே மாதிரி சில காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. இன்னைக்கு முழு கட்டியாச்சு, மதியத்துக்குள்ள மாற்றம். நீ முயற்சி மட்டும் பண்ணு, முடிச்சு கொடுத்துற. புரிஞ்சுதா புரியலையா? முடிச்சிட்டா பத்திரத்தை கொடுத்துருவியா? போ வரம்போ. ம் வரச்சொல்லு வரச்சொல்லு. கடன் தலைக்கு மேல ஏறி நிக்குது. பூமி விற்கலாமா என்ன பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு கலங்க வேண்டாம், ஒன்னும் பயப்பட, நீ பாட்டு கம்முன்னு இரு. அது எப்படி கொண்டு தரோம்னு எனக்கு தெரியுமாயா? கடன் அடைக்க வேண்டியது என் பொறுப்பு, சொத்தை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு. வாங்கிக்காயா. ம் தாயே ஓட்டி மகளே, இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குங்குரி ஆறா பெருகி வந்து நிக்கிறப்பா. இன்னைக்கு நோவு நொடியில அடியா முடங்கி போயிட்டா. இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. போகாத மருத்துவம் இல்ல, போகாத பக்கம் இல்ல, எங்கெங்கயோ போய் இன்னைக்கு நல்லது பண்ண முடியல. நான் மருத்துவத்தை தப்பு சொல்லியப்பா, புரிஞ்சுட்டியா? இது வேற சேட்டையாயா, புரிஞ்சுதா? இதுல இருந்து மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா அடியா? கொஞ்சம் குறும்பு ஜாஸ்தியா பண்ணிட்டேன் நான். குறும்புன்னா தெரியுமா? அங்க ஈரல்ல ஒண்ணுமே இல்ல, புரிஞ்சுதா? சரி, அதான் மீட்டு கொடுத்து நீ வாழ வச்சு கொடுத்து உயிரை காப்பாத்தி கொடுத்து அவங்க ஒழுக்கமாய்க்குவீங்களா? சரி, ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு நல்லது பண்ணி கொடுத்துறேனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும், புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாய் காப்பாத்தி கொடுத்துறேனாயா. அதுவாக இல்லத்துக்குள்ளார எல்லாம் எத்தா கையா நிக்குது, அத்தனைக்குமே மாற்றம் கொடுத்துட்றேன், பேர் வாங்கி கொடுத்துறேன், புரிஞ்சுதா? அப்படி இதை வந்து அடியானுக்கு தலை தேசி தனி வாத்துட்டோம். இதை எல்லாருமே அடுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கணும். இதை வீட்டு முன்னாடி கட்டிடு. நாலாவது சாப்பிட்டு வச்சு அல்ல விஷயம் போகிறோம். தாயே பொன்னாளுக்கு கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது, உண்டா இல்லையா? வந்த போதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னே தள்ளிட்டு இருந்தேன். இப்பவும் இப்படித்தான் சந்தேகப்பட்டுட்டு தான் வந்தேன். போனா அப்ப முடிக்கிட்டுருவாரு கல்யாண காரியத்துக்கு. ரெண்டு வந்திருக்குது ஆயா, ரெண்டு வந்திருக்குது, உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஒண்ணு உள்ளூர் டவுனு கோபி, ஒண்ணு அந்த ஊர்ல மலை இருக்குதாயா, அந்த மலை மேல முருகன் இருக்கிறானாயா, உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அந்த முருகன் இருக்கிற எல்லாம் தான் முடியும், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
உடச்சு ஊர் பேரையும் சொல்லிட்டா. மாட்டுச்சந்தை கூடுற இடம் மலை மேல முருகனப்பா, குடுப்பதிக்கு பக்கத்துல சீனாபுரமாயா, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா.
போ, முயற்சி பண்ணு. ஆனா ஒரு தடுக்கல் வரு, வந்தாலும் ஜே ஜேன்னு பழைப்பான், முடிச்சு கொடுத்தாரு. போ.
அடியா என்ன வேணே சொல்லு தாயே.
பையன் படிக்க மாட்டேங்கிறேன்.
படிக்கவும் மாட்டேங்கிற, பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கும் தயங்குற, இல்லத்துக்குள்ளார அது ஒண்ணு மட்டுமல்ல, இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார எல்லாம் கொஞ்சம் ஏனா தானா நிக்குதேப்பா.
ஆமாங்கப்பா.
இந்த இல்லையா தொழில் முறையிலும் சரி அடியா கொஞ்சம் கருக்கு விருக்குன்னு பயந்துட்டு படிக்க வச்சிடலாமே, ஒன்னும் பயப்படாத, படிக்க வச்சிடலாம்லடா சொல்ற.
ஆமாம். சரிப்பா. சரி.
ஏன்னா இந்த சாமி நம்பி வந்து படிக்க வேணாம் பொழப்பு பார்க்கலாம்னு சொல்லு அப்படின்னு நினைச்சிட்டு வந்த, இப்ப வந்து இவன் படிக்க சொல்ற அப்படின்னு அவன் நினைச்சிட்டு நிக்கிறான். படிக்க வச்சிடலாமா ஐயா, ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க. சரி சரி.
அதே மாதிரி சில குழப்பத்தில் நிக்குது, புரிஞ்சுதா?
சரிப்பா. சரிப்பா.
அந்த குழப்பம் அவனுக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம், அதை நான் பாத்துக்கிறேனாயா.
சரி. சரி.
அது போக இல்லத்துக்குள்ளார எல்லாம் கொஞ்சம் நலக்கமா தெரியுதாயா, இந்த இல்லையா இல்லத்துக்குள்ள ஒரு நலக்கம்.
ஆமாங்க. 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 ஆமாங்க.
அது போக இன்னைக்கு ஒரு பணம் வந்தா பத்து பணம் தண்டமாய் மொத்தத்துல நீ நிம்மதி இல்லாத வந்து நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
இந்த நிம்மதி கொடுத்து அரியானை காப்பாத்தி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த இல்லையா அமைச்சு போடலாம், ஒண்ணு கலங்க வேண்டாம்.
ஆமாங்க. சரிப்பா. சரி.
மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாயா.
சரிப்பா. சரி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி.
இங்க வா அடியா, இந்தா இதை வந்து மென்னுது.
சரி.
இவ ஆனா அட பயப்படாத, ஓ உனக்கு தரம் போட்டு தரம், புரிஞ்சுதா? உனக்கு படிக்கிறதுக்கு ஞாபகத்தை கொடுத்துட்டா போதும்னா படிச்சுக்கிற, புரிஞ்சுதா?
சரி.
அது நான் தர்றேன், நீ ஏன் கவலைப்பட்டு இருக்க?
சரி. சரி.
அந்த குழப்பத்துக்கு நான் விட தரப்போம், புரிஞ்சுதா?
சரி. சரி.
இந்த அடியா தொழில் இந்த வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், இவ்வளவு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் இது கட்டி கொண்டு சேர்த்தா மத்ததை நான் பார்த்துக்கிறேன்.
சரிப்பா. சரி. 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 சரி.
ஐயா சொன்னதெல்லாம் மனசுல வாங்கியாச்சா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையில இருந்து உனக்கு முத்து முகம் போட்டு முடிச்சு கொடுத்தேன்னப்பா, புரிஞ்சுதா?
புரியுது.
வெடிச்சு வெடியாத நேரம் இல்ல வந்து சேருவேன்.
சரி.
நல்லபடியா அதை மீட்டு இப்ப மனசுக்குள்ள கொப்பளிச்சுக்கிட்டு நிக்குதுல்ல, விட கொடுத்துறேன்னப்பா.
சரி. சரி.
விட கொடுத்து நீ நினைச்ச மாதிரியே சாதிச்சு சந்தோஷமா கொண்டு வந்து இந்த பட்டியல் நிறுத்திடுற. நிறுத்திட்டுனா எனக்கும் சந்தோஷம், எனக்கு சந்தோஷம் எது?
சரி. ஆ.
உம் பத்து பேர்த்துக்கு பசியா, புரிஞ்சுதா?
சரி.
போ வரும் போ. முயற்சி மட்டும் உண்றது, முடிவேன்றது நல்லபடியா முடிச்சு கொடுத்துருவேன்.
சரி. சரி.
அடியா பொட்டி மகனே, காரியம் அத்தனையுமே தகுந்து போச்சு.
சாமி. ஆமாங்க.
காரியம் தடுமாறி போச்சு, இல்லமும் தடுமாறி போச்சு, தொழில் முறையுமே இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா, நாலா பக்கமும் சூது சூழ்ந்துடுது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியே. உன்னாலே மரபொருளா சொல்றேன், புரிஞ்சுதா? சூது போடுறாங்கப்பா, நான் பாத்துக்கிறேன், புரிஞ்சுதா? அதே மாதிரி அத்தனை முட்டி கட்டி நீக்கிட்டு உன்னை ஆளாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு உன்னை பட்டிக்கு பேர் வாங்கி கைப்பற்றி கொடுத்தாரு. இது சத்தியவாக்கு. ஒரு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் வந்து முறை செலுத்திட்டு போயிரு. மூணு அமாவாசை வந்து நெல்லு. வாரக்கெடு முடிக்கல மாட்டம் கொடுத்துறேன், அமாவாசை கெடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன்ப்பா, முடிச்சே கொடுத்துறேன்ட்டு, புரிஞ்சுதா? போ வரணும்.